பேசுங்க சுப்பு.
அதாங்க சார், 21 பொருள் ரொம்ப அருமையா இருந்ததுங்க. அவங்களுக்கு மட்டும், மத்தபடி யாருக்குமே ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ரொம்ப மோசம் பண்றாங்க சார். கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு கோவை மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 115 பணிகளை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. ஆத்துப்பாலத்துல இருந்து புட்டுவிக்கி ரோடு இருக்குல்லங்க, ரொம்ப மோசம். ஒவ்வொரு பஸ்ஸுமே பள்ளத்துல விழுந்து விழுந்து போகுது. வேலையில பூரா ஏன் நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஆமா, அதாவது அந்த எல்லா வேலையும் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அதாவது முதல்ல குண்டு குழியுமா இருந்தா கூட பிரச்சனை இல்லாம ரோட்ல போயிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ரோட பூரா பிளாக் பண்ணி பாதி பாதியில தூணா நிக்குது.
ஆமாங்க.
வண்டிகளும் போக முடியறது இல்ல. எல்லாம் ஒன்வே பண்ணி டைவர்சன் போட்டு கோயம்புத்தூர்ல அத்தனை ரோடுக்கும் போட்டாங்க.
எல்லாங்க சார், ஒரு ஆம்புலன்ஸ் போனாவே ரொம்ப சிரமமா இருக்குது. ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க. கோவை மாவட்டத்தை ரொம்ப மோசமானாங்க. ஏன்னு இல்லைங்க.
ஆமா, அந்த திட்டங்கள் வந்து பாதியில நிக்குது, அது வேகமா நடக்கிறது இல்ல. அந்த திட்டங்கள் வந்து மிக வேகமாக அதை முடிச்சு மக்கள் பயன்பாட்டுக்கு அதை கொடுக்கணும். அதை கொடுக்க இவர்கள் தவறுகிறார்கள்.
தவறுகிறார்கள். மறுபடியும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிறதெல்லாம் தோண்டி போட்டுடுறாங்க. மோசமா இருக்கிறத அப்படியே விட்டுருக்காங்க. எல்லா குளமுமே பாத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருந்தது ஒரு 4 மாசத்துக்கு முன்னால.
ஆமா, தோன்றுனதும் அப்படியே இருக்குது.
ஆமாங்க, எந்த வேலையுமே நடக்கலைங்க. உக்கடத்துல பாத்தீங்கன்னா அந்த மேம்பால பணி வந்து நல்லா விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்தது. அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. பொதுமக்கள் வந்து ரொம்ப இடையூறா தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோட செயல்பட்டு இருக்காங்க சார். பொருள்களும் பாத்தீங்கன்னா தரமில்லாத பொருள் மற்ற மாநிலத்திலிருந்து தான் வர வச்சு மிகப்பெரிய கடுமையான ஒரு மக்களுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்காங்க.
சரி சரி, பேசுவோம்.
நன்றிங்க சார்.
அண்ணா, அந்த அரிசியை திரிச்சு கோலப்பொடியா கொடுத்துருக்கான். கூரை அந்த கோதுமைக்கு, கோதுமை ரவைக்கு, ரவைய செஞ்சு கொடுத்தா எனக்கு தூர அள்ளி தூர வீசிட்டா போட்டு முனை. இவன் எதுக்கு இந்த ஜாமான் கொடுக்காம எனக்கு தெரியல. ஏன்னா தரமான ஜாமான் கொடுக்கணும் முதல்ல. மக்களா மாடுகளா நம்ம ஆட்களு? மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சாமானை வந்து தெளிவான முறை பருத்தி கொட்டையே வச்சிருக்காங்க. என்ன கொட்டையோ இருக்கு அதுல, இந்த மிளகுக்கு பதிலா இந்த மாதிரி சாமான்களை கொடுக்கங்காட்டி சும்மா கிடந்து போயிடலாமே. இது மக்களுக்கு கொடுத்து இதுதான் ஒரு பெரிய அடி அவனுக்கு. இந்த ட்ரிப் எலெக்ஷன் நம்ம தான் வருவோம், கவலைப்படாண்டாம்.
இந்த நகராட்சி எலெக்ஷன் பூரா நமக்கு தான் வாய்ப்பு இருக்கு அதிகமா. ஏன்னா இந்த அவன் அந்த நம்ம ஆள் 2500 கொடுத்தாரு. ஒரு பைசாவும் கொடுக்காம பொருளை தரமா கொடுத்தாலாவது மக்கள் கொஞ்சமாவது நினைப்பான். பொருளும் தரமற்ற பொருளை கொடுத்து இந்த மக்களுக்கு கொடுத்து இந்த மக்கள் பூரா தூரம் தான் கொண்டு போட்டிருக்கான ஒழிஞ்சு எவனும் அதை சாப்பிட்ட மாதிரி தெரியல. இது அந்த அரசுக்கு பெருத்த அடிதான். என்ன செய்ய, நம்ம மீண்டும் நம்ம வரணும்னா இந்த உள்ளாட்சியத்தை புடிச்சிட்டு அடுத்த ஆட்சி நம்ம நீங்க எல்லாரும் சேர்ந்தே இருக்கணும்.
ஆமா,
இல்ல
ஆமா,
அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுங்க. விடக்கூடாது. நம்ம தலைவருக்கு இதை விடக்கூடவே கூடாது. மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி தான் வரணும் நமக்கு. அது பிரகாரம் காயை நகட்டுங்கண்ணே. என்ன
செய்வோம்.
என்னைக்கு உங்ககிட்ட துணை நிப்பேன், நான் நிப்பேன், உங்க பின்னால் நான் நிப்பேன்.
சரி, சரி, ரைட், பேசுவோம்.
சரிண்ணே.
சுரேஷ் பேசுங்க. சுரேஷ் கரூர்.
வணக்கம் சார், நான் கரூர்ல இருந்து சுரேஷுங்க.
பேசுங்க.
கரூர் தெற்கு நகர 42வது வட்டக்கழக செயலாளராக இருக்கேன் நம்ம கட்சியில. நீங்க வந்து இந்த நம்ம கட்சி வந்து அம்மா இறந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கிறப்ப ஐயா ஓபிஎஸ் அவரோட பின்னால நின்று நீங்க மிகப்பெரிய பலமா இருந்தீங்க. அம்மா நினைச்ச ஆட்சி அமையணும்னு சொல்லிட்டு நீங்க மிகப்பெரிய பாடுபட்டீங்க. எனக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுக்கு நல்லா தெரியும். அதுக்கு எனக்கு முதல் பணிவான வணக்கங்கள். அதற்கு ரெண்டாவது, நம்ம கழகத்துல வந்து நீங்க மறுபடியும் இணைஞ்சு இது போன்ற மிகப்பெரிய சிறப்பான விஷயங்களை எல்லாம் நீங்க செய்யணும்னு நானும் விரும்புறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அதிருப்தியை வந்து உள்ளாட்சி எலெக்ஷன்ல நம்ம சாதகமா பயன்படுத்திக்கிட்டு நம்ம சிட்டி கார்பரேஷனையும் முனிசிபாலிட்டி கார்பரேஷனையும் நம்ம கைப்பற்றி உள்ளாட்சியில மிகப்பெரிய வெற்றியை அடையணும். அதற்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கருத்து வேறுபாடுகளை களைஞ்சிட்டு நம்ம வந்து மீண்டும் ஒற்றுமையா இணைஞ்சு நல்லா செயல்படணும்னு சொல்லிட்டு நான் விரும்புறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நமக்குள்ளேயே வந்து சில தவறான கருத்து வேறுபாடுகளை மறந்து பொது வெளிகள்ல நமக்குள்ளேயே வந்து ஒரு கருத்து வேறுபாடுகளை கூறிக்கிறது வந்து நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேங்க ஐயா. அதனால நீங்களும் இன்னும் சிறப்பா செயல்பட நாங்க என்னைக்கும் உறுதுணையா இருப்போங்க.
இல்ல, அதாவது இப்ப எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துல பிரச்சனை வந்தது? பாரதிய ஜனதா இப்ப பிஜேபியோட கூட்டணி பரவாயில்லன்னு நினைக்கிறாங்களா உங்க பகுதியில, இல்ல வேண்டாம்னு நினைக்கிறாங்களா?
ஐயா இல்லைங்க, நம்ம வந்து அது தலைமை கழகத்தோட முடிவு. நம்ம வந்து கூட்டணி அவங்க வைக்கலாம் வைக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது.
இல்ல நீங்க ஓட்டு கேட்டு போகையில நாடாளுமன்ற தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபி கூட்டணி உங்களுக்கு பலமா இருந்ததா பலகீனமா இருந்ததான்னு கேட்கிறேன்.
ம். ம். ம்.
உங்க பகுதியில நீங்க வாக்கு கேட்கிற பொழுது எப்படி இருந்தது? சிறுபான்மையினர்
நாங்க வந்து இல்ல, எங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் வந்து எங்க பகுதியில கிடையாதுங்க. இருந்தாலும் வந்து நம்ம அதனால பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டதுனாலதான் நம்மளுக்கு தோல்வின்ற முழுமையா நம்ம சொல்லிக்க முடியாது. 10 வருஷம் ஆட்சியில இருந்துட்டோம். நம்ம மேல சில மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அதுவும் இல்லாம போச்சுன்னா நாங்க வந்து கரூர்ல வந்து ஒரு 12,000 ஓட்டு வித்தியாசம் தான் எங்க வேட்பாளர் அண்ணன் எம்.ஆர். விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து வெற்றி வாய்ப்பு இழந்தாருங்க.
அதற்கு காரணம் வந்து அவங்க பொய் பிரச்சாரத்தை வந்து மக்கள் நம்பிட்டாங்க. அதிகாலை 4 மணி வரைக்கும் எதிர்கட்சி எதிர் வேட்பாளர் செந்தில் பாலாஜி வந்து நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு வந்து எங்க பிரச்சாரம் நல்லா இருந்தது எங்க மாவட்டத்துல. ஆனா அவங்க கொடுத்த சில இலவசங்களையும் பொய் பிரச்சாரங்களையும் மக்கள் நம்பிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து 4 வாக்குகள் இருக்கு அப்படின்னா ஒரு வாக்கையாவது கொடுத்துருவோம், இவ்வளவு கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ஒரு இவ்வளவு செஞ்சிருக்காங்க, இலவசங்களை கொடுத்துட்டாங்க, நம்ம 4 பேருமே அதிமுக எப்பயும் போடுறோம், இந்த தடவை மாத்தி போட்டு பார்ப்போம், ஒரு ஓட்டு மாத்தி போடுவோம் அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து நம்ம பூத்துக்கு ஒரு 25 ஓட்டு தான். நம்ம ஒரு 270 பூத்துல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஐயா, டோட்டலா வந்து ஒரு 25 ஓட்டு அவங்க மாத்தி இருந்தாலே அவங்க வெற்றி பெற்றுறாங்க. தமிழ்நாட்டுல 12,000 ஓட்டுன்றது இது கொஞ்சம் ஜாஸ்தி. இன்னும் 2000 ஓட்டு 3000 ஓட்டு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசிபுரம் சரோஜா அக்கா இவங்க எல்லாமே வந்து ஒரு 3000 ஓட்டு.
இல்ல, உங்க மொத்த கரூர் தொகுதியில முஸ்லீம் ஓட்டு எவ்வளவு இருக்கும்?
நம்ம கரூர் நம்ம கரூர் தொகுதியில மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 5000 வாக்குகள் இருக்கலாங்க ஐயா.
சரி, இவங்க ஓட்டு எவ்வளவு இருக்கும்?
அவ்வளவுதான் இருக்கும்.
கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு எவ்வளவு இருக்கும்?
கிறிஸ்டின் கம்மி தாங்க, அதை விட கம்மி தான் அவங்களுக்கு வந்து. நம்ம கரூர் டவுன்ல வந்து அவங்க
இல்ல, எவ்வளவு சுமார் எவ்வளவு இருக்குன்னு கேக்குறேன். ஒரு 2000 3000 எவ்வளவு இருக்கும்?
ஒரு அவ்வளவுதான் இருக்கும், ஒரு 2000 3000 ஓட்டு இருக்கும், அவ்வளவுதான் இருக்குங்க அவங்களுக்கு.
சரி, ரெண்டு சேர்ந்தா எவ்வளவு இருக்கும்?
ரெண்டும் சேர்ந்து ஒரு 8000 ஓட்டு இருப்பா, ஒரு 8-10 வரும்னு வச்சுக்கோங்களேன் ஐயா, ஒரு தோராயமா.
சரி, 8ல இருந்து 10 வரும். ஏவரேஜ் 9,000ன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
திமுகவுக்கு போகிற 9,000 ஓட்டு அதிமுகவுக்கு வந்திருந்ததுன்னா அது அப்ப திமுக -9, அதிமுக +9 வந்திருக்குமா?
ம். இல்லைங்க, அவங்க சிறுபான்மையினர் ஓட்டு பூரா அவங்களுக்கு போயிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க.
நமக்கு எவ்வளவு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க கரூர்ல இல்ல, நம்ம யாரும் ஓட்டு போடுறத வந்து நம்ம பூத்துக்குள்ள போய் நம்ம பார்க்க போறது இல்லைங்கய்யா.
அதுல எவ்வளவு ஓட்டு நமக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த 12,000த்துல?
நமக்கு ஒரு அதுல ஒரு 40%, அவங்களுக்கு ஒரு 60% அந்த மாதிரி போயிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அது அவங்கள மட்டுமே நம்ம மைனஸா நினைக்க முடியாது இல்லைங்க. இப்ப நம்ம எல்லாம் அவங்க சிறுபான்மையினர் வாக்கு
அப்புறம் எப்படி நீங்க, அப்புறம் எப்படி செந்தில் பாலாஜி நீங்க வந்து, நீங்க அவர் பாருங்க, அம்மா மறைவுக்கு பிறகு இதுக்கு போனாரு, அமமுகல தினகரன் கூட போனாரு, அதுக்கப்புறம் போய் திமுகவுக்கு போனாரு, அரவக்குறிச்சியில நின்னாரு, இங்க நின்னாரு.
ம். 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 ம்.
அப்ப அது எப்படி ஜெயிக்க முடியுது?
ம்.
எப்படி ஜெயிச்சாரு அவர் அந்த தொகுதியில?
இப்ப அவருக்கு என்ன காரணம்னு நீங்க எடுத்து இல்லைங்க, அதுவும் சொல்ற விளக்கம் சொல்றேங்க உங்களுக்கு. கரூர்ல வந்து அவரு முதல் முதல்ல கரூருக்கு ஒரு அமைச்சர், 2 கட்சியிலையும் பெரும்பான்மையான கட்சியில 2 கட்சியிலையும் ஒரு அமைச்சர் அறிவிக்கப்படுறாருன்னா அவரு தான் அமைச்சர். அம்மா இருக்கிறப்ப அமைச்சர்னாலே அவரோட படைபலங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து கட்சியை வலுப்படுத்துறதை விட தன்னை வந்து வலுப்படுத்திக்கிட்டாருங்க. தன்னை வந்து யார் எப்படி கேட்டாலும் பரவாயில்ல, நம்மளை வலுப்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவரை வலுப்படுத்திக்கிட்டார். அதனோட பலனை வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஒவ்வொரு தேர்தலையும் அவர் காட்டுறாரு. கிட்டத்தட்ட 6 எலெக்ஷன்ல நின்னுட்டாங்க.
தன்னை சுற்றியுள்ளவர்களையும் தன்னை சார்ந்து உள்ளவர்களையும் அவர் வந்து பொருளாதார ரீதியா மேல கொண்டுட்டு போயிட்டு தான் நான் நினைக்கிறேன். அதனோட விளைவுகள் தான் வந்து அவங்க தொடர்ந்து வந்து மேலும் மேலும் பல வெற்றிகளை சேர்த்துக்கிறாங்க அவங்க.
இல்ல, எப்படி 6 எலெக்ஷன்ல இருந்தாலும் ஜெயிச்சிருக்காங்க?
அது காரணம் அதுதாங்க. அவங்க வந்து நம்ம அதிமுகல இருந்தாங்க, அம்மா இல்ல, சரிங்களா? அவங்க அப்போ வந்து நம்ம அந்த ரெண்டாவது எலெக்ஷன்ல பாத்து அவர் மினிஸ்டர் ஆகிற எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா செந்தில்நாதன் இருக்காரு இல்லைங்க, இப்ப பிஜேபி மாவட்ட தலைவரா இருக்காரு இல்லைங்க. அவர் வந்து நம்ம அரவக்குறிச்சியில வின் பண்ண வேண்டிய கேண்டிடேட் தான் அவரும். சில உள்ளடி வேலைகளை பார்த்து அவர் தோக்குறாரு. சொற்ப வாக்குகள் தான் தோக்குறாரு, பெரிய வாக்குகளை தோக்கல. அவர் இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாருன்னா செந்தில் பாலாஜிக்கு செந்தில்நாதன் வந்து சரியான ஆப்போனட் பார்ட்டியா இருந்திருப்பாரு.
சரி, அவர் ஏன் பிஜேபி போனாரு?
அவரு பிஜேபிக்கு போறாரு. இன்னைக்கு இவங்க செயல்பாடு அந்த காலம் வந்து நம்ம அரசியல முன்னே வேற ஏதாவது தலைமை பொறுப்பு வேணும்னு அவர் நினைக்கிறாரு, போறாரு.
எம்ஆர் விஜயபாஸ்கரும் அமைச்சரா தானே இருந்தாரு.
இன்னைக்கு அதிமுக என்னங்கய்யா?
எம்ஆர் விஜயபாஸ்கரும் மந்திரியா இருந்தார்ல.
ஆமாங்க, மந்திரியா இருந்தாருங்க. சொற்ப வாக்குகள் தான். அது காரணம்
அவர் கொஞ்சம் நல்ல நல்ல அமைச்சர் கூட. நீங்க மற்றவங்களை எல்லாம் கம்பேர் பண்ணையில அவர் கொஞ்சம் நல்ல அமைச்சரா கூட இருந்தாரு.
இல்ல, யதார்த்தவாதிங்க. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாதவரு, துரோகத்தை வந்து வேற இருக்கும் நினைச்சவரு. சின்ன குழந்தைக்கு கூட எந்த சிரமத்தையும் அவர் கொடுக்க மாட்டார். கேட்டதெல்லாம் எடுத்து கொடுத்தாருங்க, கேட்டதெல்லாம் செஞ்சாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல எந்த மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் வருத்தப்படுறாங்க, இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட் தோத்துட்டாரேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க.
சரி, அடுத்த எலெக்ஷன்லயாவது கொஞ்சம் இந்த உள்ளாட்சியிலையாவது புடிங்க விட்டத.
நிச்சயம் கரூர் சிட்டி கார்பரேஷன் நம்ம தான் பிடிப்போம். உள்ளாட்சியில 100% வெற்றி பெறுவோம்.
சரி, சங்கராபுரம் தம்பி பேசுங்க தம்பி. சங்கராபுரம் போட்டிருக்கீங்க, பேசுங்க தம்பி.
சார், அதாவது நம்ம முன்ன நான் பேசுன மாதிரி தான் சார். இப்ப நம்ம கட்சியில எல்லாம் சில தொகுதிகள்லாம் தோந்திருக்கோம். ஆனா அதுல பாத்தீங்கன்னா நம்ம நிர்வாகிகள் யாருமே மாற்றாம இருக்கோம். அதுக்கான ப்ராசஸ் நம்ம முன்ன வரையும் கொண்டு போகாம இருக்கோம். ஏன்னா அவங்களே தான் இருக்காங்க, இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்தது வந்து அதுக்கான அடுத்த எப்படி சொல்றதுன்னா அடுத்த தலைமுறைன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வழி நடத்துற மாதிரி ஒரு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி எல்லாம் சில இடத்துல கட்டமைக்கணும் சார்.
ம்.
அந்த மாதிரி IT wing பாத்தீங்கன்னா நம்ம அதிமுகவுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம IT wing தொடங்கியிருக்கோம் 2014ல.
ம்.
அதை பார்த்துட்டு நமக்கு திமுக தொடங்கியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா திமுகவை பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற போஸ்டர்ஸ் எல்லாமே அவங்க ஒரு டீமே வந்து அதான் இவங்க இவரு வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த அட்மின் அவர் நேம் கூட எனக்கு மறந்துச்சுங்க சார்.
ம். ம்.
இப்ப அவர் திரும்பவும் வந்து காங்கிரஸ் கூட பேசிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப நம்ம ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு செந்தில் பாலாஜி அண்ணா தான் அதுல இருந்திருக்காரு நினைக்கிறேன் ஐடி விங்லேயே.
இல்ல இல்ல, நம்மளதுல ஃபர்ஸ்ட் வந்து இவர் இருந்தார், ஆஸ்பயர் சாமிநாதன் அதிமுக.
நம்ம அண்ணா Okay okay sir. ஆமா, அவரு DMK போயிட்டாருல்ல சார் இப்ப.
இல்ல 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 இல்லப்பா, அவர் வந்து இவங்க செயல்பாடுகள் சரியில்லைன்னு ஒதுங்கி நிற்கிறார், அவ்வளவுதான்.
Okay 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 sir. அப்ப அவரு முன்ன கொஞ்சம் நம்ம இதெல்லாம் நடவடிக்கை இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு, அதனால சார் அதை நான் கேட்டேன்.
சார் அதுக்கடுத்தது இன்னொரு எனக்கு ரெக்யூஸ்ட் சார். இப்ப நம்ம இந்த பிரைவேட் டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கான ஆதரவு நம்ம சைடுல இருந்து எதுவுமே இப்ப இல்லாத மாதிரி இருக்கு சார். ஏன்னா இப்ப இந்த கொரோனா காலகட்டத்துல நிறைய பேர் அந்த இளைஞர்கள் எல்லாமே வேலை வாய்ப்பு இருந்திருக்கிறாங்க. இன்னும் வரையும் அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா எங்க செக்லர்ல அங்க டீச்சர்ஸ் கொஞ்சம் அதிகமாவே இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஜென்ரலா பப்ளிக்ல பேசும்போதே நமக்கு அந்த ஒரு எப்படி சொல்றது ஒரு அந்த ஃபீல் இருக்குல்ல சார்.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டு விஷயத்த சொல்றீங்க தம்பி, கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க அதைய. ஒண்ணு, இப்ப இருக்கிற டீச்சர்ஸ் நமக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஓகே ஓகே.
அடுத்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குதுன்னு சொல்றீங்க, சரியா?
ஆமா சார். ஆமா ஆமா சார்.
நம்ம எது செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சார் அவங்களுக்கான நம்ம என்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத ஒரு நோக்கம் சார்.
இல்ல, என்ன மாதிரியான சப்போர்ட் செஞ்சா சரியா இருக்கும்?
சார் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு இல்லை ஏதாவது உறுதிப்படுத்துற மாதிரி.
இல்ல, அது அரசாங்கம் தானே செய்ய முடியும்.
ஆமாங்க சார். இப்ப அவங்களுக்கு 68 வயசு போட்டிருக்காங்க சார். 60 வயசு வரையும் கொடுத்துருக்காங்க ஜாப்ஸ் எல்லாத்துக்கும். அதுவே 58 ஆக்குனா திரும்ப நிறைய இளைஞர்ஸ் உள்ளார போவாங்க இல்லைங்க சார் ஒரு 2 இயர்ஸ்ல.
அதை செய்யலாம், அது செய்யலாம். அது வந்து 58 ஆகுனாலே நிறைய ரிட்டையர்மெண்ட் வரும், இவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அது செய்யலாம்.
Sir okay sir.
சரி சரி, பேசுவோம்.
பொங்கல் பொருள் கொடுத்தது வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குதுன்றது தமிழ்நாடோட மொத்த கருத்து. கண்டிப்பா அது உள்ளாட்சி தேர்தலில் வந்து அது கண்டிப்பா பிரதிபலிக்கும். அது எப்படியும் வேற வழியில நிறுத்தலான்னு பொதுநல வழக்கு அப்படின்னு கூட முயற்சி நடந்துன்னு தான் இருக்குது. இருந்தாலும் கண்டிப்பா இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஏடிஎம்கேவுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த அது அந்த ஒரு காரணத்துக்கு. அதுக்கு மட்டும் இல்ல, இந்த 8-9 மாத ஆட்சி காலத்துல வந்து சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு திட்டத்தையும் எதையும் செயல்படுத்தின மாதிரியும் பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்து இல்லை. ரெண்டாவது வந்து நீங்க வந்து ஒதுங்கி இருக்கிறீங்களா? நீங்க வந்து பெரும்பாலும் விமர்சனம் எல்லாம் பண்ணின்னு வரீங்க. நீங்க இன்னும் ஏடிஎம்கே வளரணுன்றதுல மாறலன்னு தான் நாங்க நினைச்சுன்னு இருக்கிறோம். நீங்க கண்டிப்பா வளர்ச்சி ஆடணுன்றீங்க. உங்க கொள்கை பிரகாரம் ஏடிஎம்கே வந்து உங்க கூட வந்துருமா அப்படின்றது கொஞ்சம் நீங்க யோசிக்கணும். அடிமட்ட தொண்டர்கள்லாம் வந்துருவாங்களா என்னன்னு எனக்கு புரியலைங்க. ரெண்டாவது, நீங்களும் அவங்க கூட போய் நீங்களும் முயற்சி பண்றேன்னு சொல்லின்னு தான் வரீங்க. இது வரைக்கும் நானும் அதை நம்பிக்கின்னு தான் வருகிறோம். ஆனாலும் அவங்க ஏன் உங்களை வந்து இன்னும் ஏத்துக்காம இருக்கிறாங்கன்றதும் புரிஞ்சிக்க முடியல. ரெண்டாவது, அதுக்கு அடுத்தது வந்து இப்போ வர உள்ளாட்சி தேர்தல்ல
இல்லைங்க, இல்ல இல்ல, இந்த ஒரு விஷயம், அதாவது நான் கட்சி விட்டு வெளியில போகல, எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி விட்டு நீக்கிட்டேன்னு அறிவிச்சாரு.
ஆமா
திருப்பி எல்லாம் சேர்ந்து பண்ணலாம்னு சொன்னாங்க.
ஆமா
தலைமை கழகத்துல போய் நான் அவங்கள பார்த்த தலைமைச் செயலகத்துல 9 அமைச்சர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் சுத்தி நின்று போட்டோ எல்லாம் எடுத்து பத்திரிகைகள்லாம் கொடுத்தாங்க.
ஆமா
எல்லா பத்திரிகையிலையும் வந்தது.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி நான் சேர்த்திட்டேன்னு அறிவிச்சனா அப்படின்னு சொல்லி அவர் தான் கேட்டாரு. அப்ப நம்ம பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் நம்ம அதிமுக அப்படிங்கிறதுலதான் இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, கட்சி வேலை அப்படிங்கிறது வந்தமா, ஒரு கான்ட்ராக்ட் கேட்டோமா, கமிஷனை வாங்கினோமா, வந்து அமைதியா போனோமான்னு இருக்கணும். இப்ப இந்த மாதிரி இந்த ஜூமு தொண்டர்கள் இதெல்லாம் வரையில வந்து அவர் மட்டுமே வெளியில தெரியணும்னு நினைக்கிறாரு. அவர் தான் கட்சின்னு நினைக்கிறாரு. ஏத்துக்கலாம். அது வந்து அம்மா போல ஒரு செல்வாக்கான தலைவராகவோ அல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல ஒரு செல்வாக்கான தலைவராகவோ அவங்க பெயர்ல அவங்கள வெற்றி வாய்ப்பை தேட முடிஞ்சதுன்னா அது செய்யலாம். ஆனா இன்னைக்கு வந்து எல்லோருடைய உழைப்புகளும் வேணும். இப்ப அப்படியே கரூர்ல இருந்து ஒரு தம்பி பேசினாரு, நம்ம அவர்கிட்ட கேட்கிறோம் என்ன பிரச்சனை, ஏன் தோற்குது, ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும். அப்ப இதெல்லாம் என்னன்னா அங்கங்க இருக்கிற தொண்டர்களை நம்ம வந்து பலப்படுத்தி கட்சியினுடைய அடிமட்ட கட்டமைப்பை பலப்படுத்தினா தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். நீங்க இன்னும் பழைய காலம் மாதிரி தலைமை சொல்லிருச்சு அவ்வளவுதான், அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வலிமையான தலைவர்களா இல்ல. ஒரு தலைவருடைய வலிமை என்னன்னா, இப்ப எம்ஜிஆருக்கு வந்து அண்ணா சொன்னாரு, அதாவது ராமச்சந்திரா நீ கொடுக்குற 3 லட்சம் 30 லட்சம் பணம் எல்லாம் வேண்டாம், முகத்தை காட்டினாலே 30 லட்சம் ஓட்டு விழுகும் அப்படின்னு எம்ஜிஆரை பத்தி அண்ணா பேசினாருன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு வாக்குகள் வந்து எம்ஜிஆருக்காக விழுந்தது. அதே போல அம்மா காலத்துல எடுத்தீங்கன்னா நிறைய பேர் அப்ப நீங்க வைகோ திமுக விட்டு பிரிஞ்சு போனாரு. ஆனா அண்ணா திமுக அம்மா தலைமையை ஏத்துக்காம 96க்கு அப்புறம் 2000 வரைக்கும் நிறைய பேர் போய் சேர்ந்தாங்க, திமுக போய் சேர்ந்தாங்க, இங்கிருந்து வெளியே போனாங்க. ஆனா அது பெருசா பேசப்படலை. ஏன்னா 10 பேர் போயிருந்தாங்கன்னா 25 புது வாக்காளர்கள் வந்து நமக்கு வந்தது. கொஞ்சம் பேர் போனாங்க. அப்ப ஒரு 10, ஒரு 5% போயிருந்ததுன்னா 15% நமக்கு உள்ள வந்தது. இந்த இளம் பெண்கள் பாசறை, அந்த படிச்ச பெண்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில அது ஒரு பலமா வந்து அதிமுகவுக்கு அமைஞ்சுது. அப்ப அதனால யாரும் அந்த குறைகளை வந்து பெருசா பேசல. ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்வே டிராபிக்கா தானே இருக்கு. வெளியில போறாங்க, இவங்களை நீக்கிட்டோம் அவங்கள நீக்கிட்டோம், இவங்க வேணான்ட்டோம் அவங்க வேணான்ட்டோம், சரி ரைட்டு, எல்லாம் தாண்டி ஜெயிக்கணும் இல்ல. அது அந்த அந்த ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமிக்காக நான் இதுல ஓட்டு போடுறேங்கன்னு எத்தனை பேர் இருக்காங்க?
எங்க சின்னம் இல்லாம போய் அவரை தனிச்சு நிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அதிமுக என்கிற கட்சியில ஒரு சாதாரண கிளை செயலாளரா இருந்தா கூட அவருக்கு ஏன்பா உங்க கிளையில எத்தனை ஓட்டு இருக்குது, உங்க வார்டுல எத்தனை ஓட்டு இருக்குது, என்ன உங்க இதுல பிரச்சனை, என்ன செஞ்சா நம்ம அந்த இடத்துல நம்ம கட்சி பலப்படுத்தலாம்னு கேட்கணும். உன் நகரத்துல கேட்கணும், ஒன்றியத்துல கேட்கணும். இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க கேட்டு ஒருங்கிணைச்சோம்னா அதிமுகங்கிற கட்சி வந்து வலிமையா இருக்கும். இதைத்தான் நம்ம செய்கிறோம். அப்படி கேட்டதுலதான் நம்ம தான், அதாவது இன்னைக்கு இந்த பொங்கல் பரிசு மிகப்பெரிய பிரச்சனையாக திமுக செஞ்ச தவறுகள் இன்னைக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம தான். அது இதனால அதிமுக உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பலமா இருக்குங்கிறத நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு 5ஆம் தேதி ஜனவரி 5 ஜனவரி 9 அந்த தேதியில நடந்த நம்ம ஜூம் மீட்டிங்க லைவ்ல என்னோட Facebookல இருக்கும், போய் எடுத்து பாருங்க. அதுலதான் நம்ம விழாவாரியா பேசியிருப்போம். அத 12ஆம் தேதி அன்னைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. நம்மளதுல பேசுறதை பார்த்து நான் அதை அவர் பேசுறது தப்புன்னு நான் சொல்ல வரல. அப்ப எல்லோருமே பலம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நான் மட்டுமே போதும், நானே ஜெயிக்க வச்சிருவேன் அப்படிங்கிற பலசாலிகள் இல்ல இன்னைக்கு அதிமுக. ஒவ்வொருத்தரும் பலம். அதை புரிந்து உணர்ந்து இவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் சொல்றோம். இப்ப என்ன மற்ற இப்ப எவ்வளவு பேர் இவங்க கட்சியில இல்லைன்னாங்க, நீக்கிட்டோம்னாங்க, எல்லாம் அடுத்த நாள் வந்து திமுக போய் சேர்ந்து பண்ணிட்டாங்க. எனக்கு செந்தில் பாலாஜியை விட பல மடங்கு ஆஃபர் எனக்கு கொடுத்தாங்க. உடனே மந்திரி ஆக்குறவங்க, ஒரு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கே நீங்க தாங்க, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் எனக்கு என்னைக்கு அதிமுக தாங்க வேணும் அப்படின்னு தான் நம்ம நிக்கிறோம். என்ன இப்ப எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி சொல்ல சொல்லுங்க, இவர் என்கிட்ட இவ்வளவு காசு கேட்டாருங்க, இல்ல இந்த பதவி கேட்டாருங்க, இல்ல இந்த கான்ட்ராக்டரை கேட்டாருங்க, யாராவது சொல்ல சொல்லுங்க.
ரைட்டுங்க.
இல்ல இப்ப அவங்க மேல இருக்கிற ஏதாவது லஞ்ச ஊழல் வழக்குகள் வந்து ஏதாவது என் மேல இருக்கா என்ன? அப்ப கட்சிக்கு பலம் சேர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களையும் அரவணைச்சு ஒருங்கிணைத்து இந்த கட்சியை வலிமைப்படுத்தினா தானே நமக்கு தேர்தல இது ஜெயிக்க முடியும். இப்ப இந்த போன தேர்தல்ல தோற்ற வேட்பாளர்கள் ஒரு 4-5 பேர் என்ன சந்திச்சாங்க. அவங்க எல்லாம் என்கிட்ட சொன்னதே, ஆனா நீங்க பிரச்சாரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா என் தொகுதியில நான் ஜெயிச்சிருப்பேனா, உங்களுக்கு நல்லா அந்த தொலைக்காட்சிகள்ல மற்ற இடங்கள்ல பேசுறதுல ஜனங்க மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது, கட்சிக்காரங்க மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது. நீங்க வந்து என் தொகுதியில பிரச்சாரம் பண்ணியிருந்தீங்கன்னா குறைஞ்சது நான் ஜெயிச்சிருப்பேன். இது மாதிரி நமக்கு வந்து 20-30 இடம் ஜெயிச்சிருப்போம். அப்ப அந்த மாதிரி இது மாதிரி பல பேர் இருக்கலாம். எல்லாரையும் நம்ம பயன்படுத்திக்கணுமா? இல்ல இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவான்ல, இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன், அண்ணனுக்கு என்ன நடந்தாலும் யாரும் இந்த பக்கம் ஒரு வடிவேல ஒரு படத்துல இருக்கும், ஒரு கோடு போட்டுருவான். ஏய் அண்ணனுக்கு என்ன நடந்தாலும் நீங்க யாரும் இந்த கோட்டை தாண்டி வந்துடக்கூடாது, எல்லாம் அண்ணன் பாத்துக்குவேன்னு சொல்லிட்டு போய் நல்லா செமத்தே வாங்கிட்டு வருவான். இப்ப அதுதானே நடந்தது. இப்ப நம்ம வந்து அதை வந்து ஒரு இகழ்ச்சியா சொல்லல, குறைந்தபட்சம் இப்பவாவது உணர்ந்து இந்த தேர்தல், ஏன்னா கொடநாட்டுல எந்த நேரத்துல கைது பண்ணுவானோங்கிற பயம், கான்ட்ராக்ட்ல எந்த நேரத்துல கைது பண்ணுவானோன்னு பயம், எல்லா மந்திரியும் யாராவது செயல்படுறாங்களா?
ரைட்டுங்க.
இப்ப கூட ஒரு தம்பி ஒருத்தர் வடிவேல் பேசுற பொழுது சொன்னார், ஆனா பேசுறதுக்கு பயமா இருக்கு, ஏதாவது கேஸ் போட்டுருவாங்களா அப்படின்னு. நம்ம சொல்றோம், நம்ம கிட்ட அந்த பயமே கிடையாதுங்க, பேசுங்க, நீங்க விஷயத்த சொல்லுங்க, நான் பேசுறேன், நம்ம எதிர்த்து நிப்போன்னு சொல்றோம். எங்க ஏதாவது ஒரு மந்திரி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பல மந்திரியை வந்து ஆளுகளே காணாம். அப்ப கட்சின்னு வர்ற பொழுது எல்லாரும் வேணும். இதே இந்த பொங்கல் பிரச்சனை நம்ம பேசுனதுக்கு அப்புறம் நல்லா எடுபட்டது. ஏன்னா நம்ம கிட்ட ஊழல் கிடையாது. இதையே வேற எவனாவது பேசி வேலுமணி பேசியிருந்தான்னு வச்சுக்க, உடனே என்ன சொல்லுவாங்க, நீ ஸ்மார்ட் சிட்டில அடிச்சது தெரியாதா, நீ பல்பு வாங்கினதுல செஞ்சது தெரியாதான்னா இதுக்கு அதுக்கும் சரியா போயிடும். மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம தளத்துல நம்ம வலிமையா பேசுற பொழுது ஆமா இது கரெக்டா நடந்திருக்குது, ஆதாரத்தோட சொல்றாங்க. அப்ப அவன் என்ன பண்றான், கொடுக்குற பையில எண்ணி பாக்குறான். இல்லைன்னா அந்த பையன் அப்படியே வாங்கி கூட வீட்டுல கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்க, உடனே அந்த பையை திறந்து எல்லா பொருள் இருக்கா, இது சரியா இருக்கா அப்படிங்கிற பொழுது இல்ல இல்ல இதெல்லாம் சரியா இல்ல அப்படிங்கிற பொழுது இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகள் வெளியில வருது. அப்ப இதை நான் என்ன முதலமைச்சர் பதவியே கேட்டேன் இல்ல, என்ன என்ன கேட்டோம்? அப்ப அதிமுகவை தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்துங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். பிஜேபிக்கு அனுசரிச்சு போங்க, ஆனா அடிமையா இருக்காதீங்க, இதைத்தானே நம்ம சொல்றோம். இதுல என்ன தப்பு?
ரைட்டுங்க. இப்ப கடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல நம்மளுக்கும் திமுக எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் சொல்லுங்க கொஞ்சம்.
13 லட்சம் ஓட்டு வித்தியாசம். 6-7 லட்சம் ஓட்டு நம்ம வந்து சேர்த்து வாங்கி இருந்தோம்னா பண்ணிருக்கலாம்.
வித்தியாசம்
தமிழ்நாடு முழுக்க ஏன் எடப்பாடி பழனிசாமி தான் போய் பிரச்சாரம் பண்ணணுமா?
இவ்வளவுதானே?
நான் போய் பண்ணக்கூடாதா? மற்றவர்கள் எல்லாம் யாரும் பண்ணக்கூடாதா என்ன?
இருங்க,
எல்லாரும் பண்ணலாம்ல.
அததான் சொல்ல வரேன். இதுல ஒரு நம்ம தவறு ஓட்ட ஒரு தவறை நான் இப்ப சொல்றேன், கொஞ்சம் நீங்க அதை பதிவு பண்ணுங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தள்ளுபடி அறிவிச்சார் டிசம்பர் 31ன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? முன்கூட்டியே தள்ளுபடி பண்ணாரு. நாம இதை பத்தி நான் உங்கள்கிட்ட நிறைய பேசி இருக்கிறேன். நாம பேசுன பிற்பாடு அவர் தள்ளுபடி பண்ணார். நம்ம முன்கூட்டியே தள்ளுபடி பண்ணணும்னு நீங்க நானும் விவாதம் பண்ணிக்கிறோம்,
பேசணும், நம்ம இதுல பேசணும். ஆமா.
பேசியிருக்கிறோம். ஆனா அதுக்கு பிற்பாடு டிசம்பர் 31க்கு தள்ளுபடி பண்றார். ஆனா ஸ்டாலின் வந்து மார்ச் 31க்கு நான் தள்ளுபடி பண்றேன்னு அவரு டிக்ளேர் பண்றாரு.
ஆமா.
ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட மாசத்துல பதிவு பண்ணவங்க கிட்டத்தட்ட 45 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க.
இந்த இடத்துல வந்து தவற விட்டது நாம என்னன்னா, கூட்டுறவு சங்கம் ஆளுங்கட்சி எல்லாமே நம்ம கிட்ட இருந்திருக்குது. ஏன் இவங்க 45 லட்சம் பேர் எப்படி இதுல வந்து பதிவு பண்ண விட்டாங்க? அந்த பதிவு பண்ணவங்களாம் ஓட்டு ஏடிஎம்கே போடுவாங்களா? கொஞ்சம் யோசிங்க.
அதான் அந்த இடத்துல ஒரு இது.
இந்த 45 லட்சம் பேரும் மொத்தமா திமுக ஓட்டு போட்டாங்க, அதான உண்மை.
அதே மாதிரி அது ஒண்ணு.
ஏன்னா அவங்க மார்ச் 31 நான் தள்ளுபடி பண்றேன்னு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதை ஜனங்க வந்து ஓட்டு அவங்களுக்கு போடுவாங்களா, ஏடிஎம்கே போடுவாங்களா?
அதான் அந்த இடத்துலதான் தப்பு,
பெரிய தப்பு பண்ணிக்கிறாங்க. அந்த 45 லட்சம் பேரை இவங்க கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது சாதாரணமா இது ஜெயிச்சிருக்கலாம்.
ஆமா ஆமா, அதுதான் நம்ம சொல்றோம். அதாவது எல்லா கட்சிக்காரங்களையும் கள நிலவரத்தை அவங்க கிட்ட கருத்து கேட்டுதான் நம்ம நடத்தணும். அந்தந்த பகுதியில தொகுதி வாரியா பகுதி வாரியா, இப்ப கூட நகராட்சி இருக்குது, மாநகராட்சி வார்டு இருக்குது. ஒவ்வொரு பேரூராட்சி வாரியா நம்ம கூட்டம் நடத்தலாம், ஒவ்வொரு நகராட்சி வாரியா கூட்டம் நடத்தலாம், ஒவ்வொரு மாநகராட்சி வாரியா கூட்டம் நடத்தலாம். ஏன்பா உங்க இடத்துல என்ன பிரச்சனை, எதை நம்ம அந்த இடத்துல நல்லா பெருசா பேசலாம், எதை நம்ம செய்யணும்னு கேட்டு கட்சியை அரவணைச்சு பாருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல செல்வாக்கான வலிமை மிக்க தலைவர்கள் இல்ல, அம்மாவை போல செல்வாக்கான சுய வலிமை மிக்க தலைவர்கள் இல்ல. இன்னைக்கு தேதிக்கு நீங்களும் எம்ஜிஆர் தான், நானும் எம்ஜிஆர் தான், எல்லாரும் எம்ஜிஆர் தான். அந்தந்த பகுதியில இருக்கிறவங்க நம்ம தான் இந்த கட்சி என்று அந்தந்த பகுதியில் இருக்கிற ஓட்டுகளை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போனா தான் கட்சி வலிமையா இருக்கும். இல்ல நான் தான், எனக்கு மேல யாரும் கிடையாது, யாரும் பேசக்கூடாது. இந்த சொன்ன பாருங்க, வடிவேல் சொன்ன மாதிரி ஒரு கோட்டை போட்டு, டே அண்ணனுக்கு என்ன நடந்தாலும் இந்த கோட்டை தாண்டி யாரும் வரக்கூடாதுன்னா அப்புறம் மொண்டிட்டு தான் வரணும். இதுதான் நடந்தது.